காய்கறியாக ஒரு பத்து ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபாய்க்கு கொடுத்தோன்னு இல்லாமல் அதை ஃபுல்லுமே வத்தல் ஆக்குறோம். வத்தலாக்கி வத்தலாக தான் விற்கிறோம். ஏன்னா ஒரு ட்ராப் கூட மருந்து கிடையாது. லாஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு கம்பெனி வந்தாங்க. எழுபது எழுபத்தஞ்சி ஏக்கர் கிட்ட இருக்குது, அதை நீங்கள் எடுத்து எங்களுக்கு இயற்கை முறையில் பண்ணி கொடுங்க, எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, அதில் ஈல்டு எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, உரத்துக்கான எழுபது ஏக்கருக்குன்னா குறைச்சலா ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சிங்கன்னா கூட ஏக்கருக்கு ஏழஞ்சு முப்பத்தஞ்சு மூன்றரை லட்ச ரூபா நாங்கள் உரத்துக்கே செலவு பண்ணணும். நான் உரத்துக்குன்னு எந்த செலவுமே பண்ணலை. நாங்கள் இபி எங்களுக்கு கனெக்ஷனே கிடையாது. நான் லேடியாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நைன்டி பர்சன்ட் சப்சிடியில் எங்களுக்கு அது சோலார் போட்டு கொடுத்தாங்க. vikatan ரொம்ப நன்றி சொல்லணும். தவறும் தீர்வுங்கிற ஒரு இதில் வந்து என்னை அறிமுகப்படுத்தினாங்க. நான் அதுக்கு சொல்லியிருந்த சொல்யூஷன் கேட்டுட்டு தான் ஒரு பெரிய நிறுவனம் அணுகியிருக்காங்க. egg வந்துட்டு எங்கள்கிட்ட சோலார் இருக்கிறதுனால வே ப்ரோட்டீனாக பண்ணலாம் அப்படின்னா அந்த egg அடித்து அடித்து நாங்கள் சோலாரில் காய வச்சு பவுடராக்கி ப்ரோட்டீனாக எடுக்கிறோம். என்னென்னா நம்ம பண்ணையை பொறுத்த அளவுக்கு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா முட்டையாகட்டும், நெல், அரிசி, என்ன வெரைட்டி, என்ன தானியங்கள் போடுறோம், மாங்காய் எல்லாமே மதிப்பு கூட்டி தான் விற்கணும். பாலை வந்துட்டு நெய்யாக்கி தான். என் பேர் anandhavalli. நாங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி ஊராட்சி பக்கத்தில் பிளேஸ்பாளையம்ன்ற கிராமத்தில் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம். நான் பிறந்தது, படித்தது, வளர்ந்ததெல்லாம் நெய்வேலி. திருமணமாகி வந்தது தஞ்சாவூர். ஆனால் அங்கேருந்து நாங்கள் அவர் வழக்கறிஞராக இருக்கிறதுனால இங்கே பணி நிமித்தமாக சென்னை வந்துட்டோம். சென்னை வந்தாலும் நாங்கள் பேசிக்காகவே வந்து விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்தோம். அதனால எங்களுக்கு விவசாயத்து மேலே ஒரு விவசாயம் பண்ணியே ஆகணும், விவசாயம் பண்ணி தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஓடிட்டு ஒரு சிந்தனை வந்துக்கிட்டே இருந்துச்சு, எண்ணம். இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த இதை வாங்கினோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குடியம் சொல்லி ஒரு குகை இருக்குது. இங்கே தான் மனிதர்கள் வந்து ஃபஸ்ட்டு வாழ்ந்ததாக ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஆனால் தெரியல, அப்படி ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க எல்லோரும். ஆனால் மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு என்னென்னா இயற்கையாக பண்ணணுன்னா பசு வந்து அவசியம் தேவையாக இருந்துச்சு. பசு வச்சுக்கணுன்னாலே நம்மளுக்கு மேய்ச்சலுக்கு இடம் வேணும் இல்லையா? அதனால தான் ஃபாரஸ்ட்டு கொஞ்சம் எங்கள் இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே மலை தான். மேயறதுக்கு மா பசுக்களுக்கு வந்து நல்ல ஒரு இடமா அமைஞ்சதுனால சரி வாங்கும் போதே வந்து நாங்கள் அந்த மோட்டிவில் தான் இந்த இடத்த வாங்கினோம். ஃபுல்லுமே மலை தான். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுற்றி பார்த்தாலே மலை தான் இருக்கும் நம்ம இடத்த சுற்றி.
இப்போ இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பசு எங்கள்கிட்ட ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு பசு இருக்கும். ஆனால் கரெக்டாக நாங்கள் கணக்கெடுக்கலை. ஒரு நான் ஐம்பது ஆடு இருக்கும், கோழி ஒரு ஐம்பது கோழி வச்சுருக்குறோம். ப்ளஸ் நெல் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய நெல். இங்கே யாருமே வந்து நெல் விவசாயம் வந்து இங்கே கிடையாது. சுற்றி பார்த்திங்கனாலே தெரியும், ஃபுல்லுமே பாறை கல் தான் எல்லாமே. இங்கே மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, சப்போட்டா இந்த மாதிரி தோப்புகளாக தான் இருக்கும். நாங்கள் என்னென்னா எங்கள் வீட்டுக்கு தேவை ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அரிசி வந்து கடையில் போய் மருந்து அடிச்சுட்டு தானே கொடுக்குறாங்க. அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. மருந்து இல்லாமல் சாப்பிடணும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் மருந்து இல்லாமல் சாப்பிடணும். ப்ளஸ் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் சுற்று வட்டாரத்தில் ஒரு பத்து இருபது ஃபேமிலிக்கு இப்போதைக்கு நான் ரைஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். மீன் வச்சுருக்குறோம், கோழி இருக்குது. இது எல்லாமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் உரமே வந்து வெளியிலேருந்து வாங்குறது கிடையாது. எங்களுக்கு உரம் எப்படி பண்ணிக்கிறோன்னா, மாடு இருக்கிறதுனால வெர்மி கம்போஸ்ட்டு பண்ணிக்கிறோம். அதுலேருந்து பஞ்சகவ்யா எடுத்துக்கிறோம், ஜீவாமிர்தமும் அதுலேருந்து எடுத்துக்கிறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு பயிறு, உளுந்து, கடலை இந்த மாதிரி வீட்டுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவை, எண்ணெய், எண்ணெய்க்கு கடலை, எள்ளெல்லாம் தேவை, பயிர் தேவை, துவரை, உளுந்து இந்த மாதிரி ஐட்டங்கள். அப்புறம் அரிசி பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி, கருத்தக்காரணி எங்கள்கிட்ட ஒரு பன்னெண்டு வெரைட்டி, நவரா, தங்க சம்பான்னு ஒரு பன்னெண்டு வெரைட்டியான விதை நெல் வந்து அங்கங்கே தேடி வாங்கி வச்சுருந்தோம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு மூணு இது மாற்றி மாற்றி தேவையானது. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருத்தக்கார் போட்டோம்னா நெக்ஸ்ட் இயருக்கு வந்து ந நவரா, தூயமல்லி இந்த மாதிரி அந்த மாதிரி மூணு மூணு இது வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கிறோம் எங்கள் வீட்டுக்கு தேவையானது. ப்ளஸ் கேட்குறவங்க வெளியிலையும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் கேட்குறாங்க, அவங்களுக்கும் நாங்கள் போட்டுக்கிறோம். இது இப்போது பசுமை சந்தையில் கூட நான் போட்டிருந்தேன். காய்கறி காய்கறி பண்ணுவோம், காய்கறி வத்தலாக்குறோம். எங்களோட ஃபஸ்ட்டு இது என்னென்னா எல்லாத்தையும் ஒரு நெல்லுன்னா நெல்லாக விற்றுறாம அதை அரிசியாக்கி, அதேமாரி காய்கறினா காய்கறியாக ஒரு பத்து ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபாய்க்கு கொடுத்தோன்னு இல்லாமல் அதை ஃபுல்லுமே வத்தலாக்குறோம். வத்தலாக்கி வத்தலாக தான் விற்கிறோம். ஏன்னா ஒரு ட்ராப் கூட மருந்து கிடையாது. இந்த இடம் வந்து ஒரு இருப நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து எந்த விவசாயமே கிடையாது, சும்மா இருந்துச்சு. அதனால எங்களுக்கு நாங்கள் இந்த பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமுத கரைசல், தேமோர் கரைசல் இது எல்லாமே கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல வேலை செஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போட்ட நெல்லே வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி மூணு மூட்டை வந்துச்சு. இந்த ஃபார்மை நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெடி பண்ணதுனால எங்களுக்கு லாஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு கம்பெனி வந்தாங்க.
இந்த மாதிரி எங்கள்கிட்ட ஒரு அறுபது ஏக்கர் லேண்ட் இருக்குது, ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சி ஒரு எழுபது எழுபத்தஞ்சி ஏக்கர் கிட்ட இருக்குது. அதை நீங்கள் எடுத்து எங்களுக்கு இயற்கை முறையில் பண்ணி கொடுங்க, எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, அதில் ஈல்டு எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம், ஆனால் ஃபுல்லுமே இயற்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு என்னென்னா, நம்மள்ட்ட ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு மாடு இருக்கிறதுனால வெர்மி கம்போஸ்ட்டு, பஞ்சகவ்யா, ப்ளஸ் ஜீவாமிர்தம் எதுக்குமே எங்களுக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நினச்ச உடனே போட்டுருவேன். போட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் ரெடி ஆகிடும். நாற்பத்தஞ்சு நாளில் ஜீவா இது பஞ்சகவ்யா ரெடி ஆகிடும். அதனால் நம்மளால் இவ்வளோ தூரம் பண்ண முடியுதுன்னும் போது ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா வெளியில் மருந்து வாங்க போனோம்னா ஒரு எனக்கு ஆனால் அது கரெக்டாக தெரில, என்ன மருந்துன்னா கூட எனக்கு தெரியாது. யூரியா போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, பொட்டாஸ் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கணக்கு பார்த்தாலே ஒரு ஒன்பதாயிரம் அப்படி செலவாகும். எங்களுக்கு இப்போ நாங்கள் அறு எழுபது ஏக்கர் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு இந்த உரம் வந்து மேலாண்மை பண்ணுறது, இந்த உரமே நான் இல்லாமல் ஆக்கிறது தான் எனக்கு வந்து வெற்றியாக தெரியுது. ஏன்னா உரத்துக்கான எழுபது ஏக்கருக்குன்னா குறைச்சலா ஒரு ஐயாயிரரூவா வச்சிங்கன்னா கூட ஏக்கருக்கு ஏழஞ்சு முப்பத்தஞ்சு மூன்றரை லட்ச ரூபா நாங்கள் உரத்துக்கே செலவு பண்ணணும். நான் உரத்துக்குன்னு எந்த செலவுமே பண்ணலை. இப்போ வெர்மி கம்போஸ்ட்டு எங்களுதுலேருந்து எடுத்துப்பேன் அடி உரம் கொடுக்கறதுக்கு, ப்ளஸ் மூணு தரத்துக்கும் ஜீவாமிர்தம் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போது நாங்கள் வந்து பஞ்சகவியாக எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கோமியத்தை எடுத்து ஒரு ஒம்பது வகையான இலைகள் சொல்லியிருக்காங்க ஐயா. அந்த இலைகளை வந்துட்டு போட்டு நாங்கள் அதை பூச்சி வெரைட்டியாக இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை டிஸ்டில் பண்ணி ஆர்க்காக எடுத்திருக்கோம். அந்த ஆர்க்கில் வந்துட்டு பயோ பாக்டீரியாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போது எங்களுக்கு வந்த கம்பெனி எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திராணி பயோடெக் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி அவங்க வந்து எங்களை அணுகியிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து பயோ ஃபெர்டிலைசருக்கு தேவை வந்து ஃபஸ்ட்டு சாணம் தான் தேவை பயோ ஃபெர்டிலைசருக்கு. அதனால நம்ம நம்ம இவ்வளோ மாடு வச்சுருக்குறோம், தனியாக பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னும் போது அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இல்லை உங்களோட மருந்துகளை வந்து எங்களுக்கு எங்களோட வயலுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். நாங்கள் ஆர்க் எடுத்து அதில் பயோ இதை நுண்ணுயிரிகளை போட்டுட்டு இன்னும் எப்படின்னா இப்போ அரிசி ஒரு இரு இருபத்தஞ்சி மூட்டை எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, கெமிக்கல் போட்டால் ஜாஸ்தி வந்துடும், நாற்பது வரும், முப்பத்தஞ்சு வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு மாற மாட்டேங்கிறாங்க. இப்போ விவசாயிகளுக்கு என்னென்னா அந்த பயோ ஃபெர்டிலைசரில் நம்ம அதை இன்னும் கொஞ்சம் தரம் வந்து மேன்மைப்படுத்தி அவங்களுக்கும் அதே மாதிரி இப்போது இப்போது எனக்கு தெரியல இந்த இடத்தோட சூழ்நிலை இல்லை மண் இதுக்கெல்லாம் கூட எனக்கு விளைச்சல் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஆனால் நாங்களும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இயற்கை உரம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கூட அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உரம் போட்டுட்டு இருந்தவங்க இந்த இயற்கையில் இதை பஞ்சகவியா கொடுங்க, ஜீவாமிர்தம் கொடுங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இல்லை இல்லை மேடம், இதெல்லாம் செட் ஆகாது, அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு விளைச்சல் வராது, எங்களுக்கு ரெண்டு மூணு வருஷம் காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்கிற விவசாயிகளுக்காக இவங்க பயோடெக் லிமிடெட் அந்த கம்பெனி என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட பஞ்சகவ்யா வந்து குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, இதில் நுண்ணுயிரிகளை பெருக்க வச்சு நம்ம வயலுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் நம்ம அவங்க என்ன கெமிக்கலில் போட்டுட்டு இருந்தாங்களோ அதை விட ஜாஸ்தியே வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அது அந்த டெஸ்ட்டு முடிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபெர்டிலைசரே வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கணும். இப்போது எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீலம், ரொமேனியா, பங்கனப்பள்ளி, இமாம் பசந்து, பெங்களூரா, இந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் வந்து ஒரு ஆறு ஏழு வெரைட்டிஸ் மாங்காய் இருக்குது. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து டன்னு ஹீல்டு கொடுக்கும். இது நாங்கள் எப்படின்னா ஒரு கேட்ரிங், இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஃபுட்டுக்காக அவங்களுக்கு அப்படியே இந்த மாங்காய் பூரா அனுப்பிச்சிட்றோம். ப்ளஸ் வந்து இந்த மாங்காய் பண்ண இடம் வந்து கீழே வந்து நிழல், ஏன்னா நாங்கள் அசோலாவுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் போடலை, ஷெட்டு, நிழல் இருக்கணும் அசோலா, இல்லாட்டி கருகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அசோலாவுக்கு ஷெட்டெல்லாம் போடல. இந்த மாமரத்துக்கு கீழேயே பார்த்திங்கன்னா அசோலா போட்டிருக்கோம். இது எதுக்குன்னா கோழிக்கு, மாட்டுக்கு, அசோலா வந்து ரொம்ப ஹை ப்ரோட்டீனு, அதனால் கோழிக்கு, மாட்டுக்கு, மீன் மீன் இருக்குது நம்மள்ட்ட, மீன் எல்லாத்துக்கும் ஃபுல்லுமே இந்த அசோலா மட்டும்தான் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். நம்மள்ட்டேருந்து புண்ணாக்கு வந்தது, கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்கு, எள் புண்ணாக்கு, அப்புறம் ப்ளஸ் நம்ம நெ நெல் வந்து அரைச்சிட்டு அந்த தவிடு வரும், இது வந்து நாங்கள் மீனுக்கு கொடுத்துருக்கோம். வெளியில் போய் எதுவுமே வாங்கலை. இந்த மாங்காயுமே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்க இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங் வந்து ஊறுகாய்க்கு மற்ற விஷயங்களுக்கு அவங்க எடுத்துக்கிட்டது போக மிச்சத்தை உள்ளதை வந்து நாங்கள் மிட்டாயாக பண்ணுறோம். வெல்லம் போட்டு மாங்காவை, மாம்பழத்தை எடுத்துகிட்டு அரைச்சி கூழாக்கி அதை வெல்லம் போட்டு காய்ச்சி மேங்கோ கேண்டின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன ரேப்பர் மாதிரி கடைங்களெல்லாம் கிடைக்கும். பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க, குழந்தைங்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாமரத்துக்கு நாங்கள் பெருசாக ஒரு எதுவுமே பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் வந்து பஞ்சகவ்யா கொடுப்போம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாலு அஞ்சு தடவை வந்துட்டு தேமோர் கரைசல் அடிச்சிருவோம். அடித்தாலே இந்த பூச்சி புழு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கருப்பு வரும் ஒரு சில இதில் இருக்கும். இப்போ மழைன்றதுனால அந்த கருப்பு விழுது. இந்த கருப்பெல்லாம் வந்து இல்லாமல் மாம்பழம் வந்து ரொம்ப நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். இந்த ஷைனிங் வரத்துக்கு தான் நிறைய என்னென்னவோ கெமிக்கல்ஸ் எல்லாம் போடுறாங்க. அது எதுவுமே போட தேவையில்லை, தேமோர் கரைசல் கொடுத்தா மட்டுமே போதும். இப்போ எங்களுக்கு இந்த வருஷம் வந்து எறும்பு கொஞ்சம் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது. எதனாலன்னா மழை நிற்கலை, ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குன்றதுனால கட்டெரும்போட தொந்தரவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. மரத்துக்குன்னு நாங்கள் எதுவுமே செய்யலை சார், வெறும் தேமோர் கரைசல் மட்டும்தான் நாங்கள் மரத்துக்குன்னு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சு இந்த நாற்று விட்டு. இது வந்து இட்லி அரிசிக்காக விட்டுருக்கோம். ஒரு ஒருத்தவங்க கான்ட்ராக்ட் பேஸில் எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. பசங்க காலேஜ் படிக்கிற பசங்க கேண்டீனுக்கு இட்லி தோசைக்காக அந்த ரைஸை கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இதில் வெர்மி வெர்மி கொடுத்தோம், பஞ்சகவ்யம் அடிச்சுட்டு நாற்று விட்டுட்டோம். வேறு எதுவும் இதுக்கு நாங்கள் பெருசாக செய்யலை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சே அங்கேயும் அப்படி தான் ரெண்டு சால் ஓட்டியிருக்கோம். ஓட்டிட்டு வெர்மி எங்களோட வெர்மியே கொடுத்துருக்குறோம், பஞ்சகவ்யா கொடுத்துருக்குறோம். இப்போது சேடு அடித்து நிப்பாட்டியிருக்கோம். ஒரு நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நடவு ஸ்டார்ட் ஆகிடும். இதில் எங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை வரும்னு எதிர்பார்க்குறோம். வந்துச்சுன்னா நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கு சோலார் அங்கே இருக்குது. அது சோலாரில் வந்துட்டு நாங்கள் இபி எங்களுக்கு கனெக்ஷனே கிடையாது. கவர்மெண்ட் வந்து நான் லேடியாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் சப்சிடியில் எங்களுக்கு அது சோலார் போட்டு கொடுத்தாங்க. அது அந்த தண்ணி தான் எங்களுக்கு இந்த ஃபுல் எல்லாத்துக்குமே அந்த தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தண்ணி ஒரு பிரச்சனையாக தெரியல சார். என்னென்னா மலையோட அடிவாரம் இல்லையா, அந்த மலையிலேருந்து வர தண்ணி பூரா எங்கள் இடத்துல தான் ஊறி நிற்கும். எங்களோடது தான் அடி அடி லாஸ்ட்டு பாயிண்ட்டு. அதனால் வெயில் சீசனில் கூட இப்போ கூட எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி இருக்கும், கால் வச்சோம்னா உள்ளே வாங்கிடும். அதனால் எங்களுக்கு இந்த சோலாரே போதுமானதாக இருந்துச்சு. இந்த சோலாரை வச்சு தான் நாங்கள் எல்லா விவசாயமும் இப்போதைக்கு பார்த்துக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் குட்டையும் வந்து கவர்மெண்டே தான் எங்களுக்கு பண்ணை குட்டை இதில் சப்சிடி இதில் மானியத்தில் வெட்டி கொடுத்தாங்க. இது எதுக்காக நாங்கள் வெட்டினோம் அப்படின்னா நிறைய ஊற்று பயங்கரமாக தண்ணி நிற்கும். இந்த ஊற்று வடிகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், மாதக்கணக்கு எடுக்கும். இந்த பண்ணை குட்டை வெட்டினதுனால எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஊற்று எல்லாம் அங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, அது வழியாக வந்து எல்லாமே குட்டையில் வந்துடுது. சரி பண்ணை குட்டை வெட்டிட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்றதுனால ஒரு மூ ஒரு மூவாயிரம் குஞ்சு கெண்டை, சிசி, ரோகு அந்த மாதிரி எல்லாம் விட்டுருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ வந்துருச்சு. ஆனால் நாங்கள் அதுக்கான சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா எங்களோட அசோலா எடுத்து போட்டிருக்கோம். ப்ளஸ் எங்கள்கிட்டயே புண்ணாக்கு இருக்குது, தவிடு, புண்ணாக்கு, சாணம், அப்புறம் சாதம், எங்களோட அரிசி, அந்த நொய் அரிசி சொல்லுவாங்க, நெல்லாக அரைக்கும் போது மிஞ்சி போகும் அந்த நொய் அரிசி, அதில் சா சாதம் வைக்கிறோம். அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாக எல்லோரும் சொல்கிற மாதிரி மீன் பண்ணைக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா இது நாங்கள் ஒருங்கிணைந்த விவசாயமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு தண்ணி இல்லாத வெயில் சீசனில் பார்த்திங்கன்னா இதுலேருந்து மோட்ரு வச்சு தண்ணி நாங்கள் எடுத்துக்கிறோம். இப்போ தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிறப்ப தண்ணியெல்லாம் வந்து இதுலேயே சேவ் ஆகிடுது. இது ரெண்டு விஷயத்துக்காக இந்த பண்ணைக்குட்டை வெட்டினோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து எங்கள் ஃபுல் இந்த பத்து ஏக்கருக்கும் லாஸ்ட்டு இந்த பள்ளம் கொஞ்சம் இது. அதனால் இதில் தண்ணி வந்து சீக்கிரம் வடியவே வடியாது. அதனால் இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கொழுஞ்சி, இந்த மாதிரி சணப்பு, இந்த மாதிரி அடி உரத்துக்காக தழைச்சத்து தேவைங்கிறதுனால இதெல்லாம் வந்து சும்மா தூவி விட்ருக்கோம், அவ்வளோதான் சொல்லணும். விதையை வாங்கி ஒரு ஐ ஐநூறுரூபா இருக்கும், ஆயிரரூபா இருக்கும், அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் இருக்கும். அதை வாங்கி தூவி விட்ருக்கோம், ஒரு மூணு நாலு பங்குக்கு தூவி விட்ருக்கோம். இதை என்ன பண்ணுவோம்னா, அடுத்தது அப்படியே மடித்து ஏர் ஓட்டிடுவோம். இது பூக்கிற சீசன் வரும், இப்பயே லைட்டாக வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு ஒன் ஒரு மாதத்துக்குலாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கெல்லாம் பூத்துரும். பூக்கிற சீசனில் ஃபுல்லுமே அப்படியே ஏர் ஓட்டிட்டு அடுத்தது நடவு. இதிலலாம் கொத்தரங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாளைக்கே வந்துட்டு ஒரு அப்போது அப்போ வந்து ஒரு நாளைக்கு போன போன வருஷத்தில் வந்துட்டு ஒரு நாளைக்கே வந்து அறநூற்றம்பது கிலோ கொத்தரங்காய் வந்து நாங்கள் இதில் ஈல்டு எடுத்தோம். இங்கே கொத்தரங்காய், வெண்டி, கத்திரி எது போட்டாலுமே இந்த இடம் வந்து நல்லா அருமையாக வரும். அதனால் சரி இதை வந்து மூணு மாதத்துக்கு அதோட போக்கிலேயே அது இயற்கையாக இருக்கிறபடியே, ஏன்னா இந்த ஊற்று வந்துகிட்டே இருக்கும், அந்த ஊற்றுல நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அது இயற்கையாக இருக்கிறபடியே இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த இந்த சும்மா இருக்கிற டயத்தில் அந்த தண்ணியோட தண்ணியாக வளர்ந்துருன்றதுக்காக இதெல்லாம் போட்டிருக்கோம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு நாங்கள் நாலு ஆடு தான் வாங்கியிருப்போம். இப்போ எங்கள்கிட்ட ஒரு முப்பது நாற்பது ஆடு இருக்கும். இதில் நிறைய குட்டி வேற இறந்து போயிடுச்சு. ஒரு போன வருஷத்துலலாம் மழைக்கெல்லாம் எந்த குட்டியுமே தே தேறலை, மழைக்கெல்லாம் இறந்து போச்சு. இவங்கெல்லாம் இப்போ புதுசாக எங்கள் பண்ணைக்கு வந்திருக்க புது வரவுகள் இவங்கெல்லாம். ஆடும் வந்து என்னென்னா, ஆடு வளர்க்குறது ரீசன் என்னென்னா, இந்த ஆட்டோட எருவு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் மெயினாக ஆடு வச்சுருக்குறோம். இது இது கொஞ்சம் பெருக்கம் இனிமேல் தான் கொண் கொஞ்சம் பெருக்கம் கொண்டு வரணும், எல்லாத்தையும் பெருசாக்கணும். இது என்னென்னா கருங்கோழி, சிறுவிடை, பெருவிடை இந்த மாதிரி நாட்டுக்கோழி ரகங்கள் இருக்குது. நாங்கள் எதுவும் கொட்டாய் போட்டு கம்பி வலையெல்லாம் அடித்து அப்படிலாம் எதுவும் நாங்கள் வளர்க்கல. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு, அது எல்லாமே மேய்ச்சலுக்கு தான் போய்டும், மரத்துலேயே அடைஞ்சிக்கும். இது சும்மா ஜஸ்ட்டு இந்த கீற்றுல வந்து மழை ஓவராக இருந்ததுனால இந்த வருஷம்தான் இந்த கொட்டாய் போட்டு வச்சுருக்குறோம். எல்லாமே ஃபுல்லுமே ஃப்ரீ ரேஞ்சில் தான். இதுலேருந்து வர egg வந்துட்டு எங்கள்கிட்ட சோலார் இருக்கிறதுனால வே ப்ரோட்டீனாக பண்ணலாம் அப்படின்னா அந்த egg அடித்து அடித்து நாங்கள் சோலாரில் காய வச்சு பவுடராக்கி ப்ரோட்டீனாக எடுக்கிறோம். வே ப்ரோட்டீனாக மாதிரி அது எக்குலேருந்து ப்ரோட்டீன் பவுடராக எடுத்துகிட்ருக்குறோம். எக்கும் வந்து என் என்னென்னா எனக்கு இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டு கொடுத்து விடுறது எல்லாமே கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் என்ன யோசித்தேன்னா, சரி egg டெய்லி வீணாயிடும் இல்லையா, ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நம்மளுக்கு ஒரு டென் டேஸ் அப்படி தான் வச்சுருக்கலாம். அதனால என்னென்னா இதை ஃபுல்லுமே மிக்சியில் அடிச்சுட்டு சோலாரில் வந்து காய வச்சுருவோம். காய வச்சா ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு ட்ரை ஆகிடும். அதை எடுத்து பவுடராக ஆக்கி வச்சுக்கிறது. அதை வந்து பாலில் பசங்களுக்கு அடித்து கொடுக்குற மாதிரி ஒரு இது. என்னென்னா நம்ம பண்ணையை பொறுத்தளவுக்கு மொத்தமாகவே பார்த்திங்கன்னா முட்டையாகட்டும், நெல், அரிசி, என்ன வெரைட்டி என்ன தானியங்கள் போடுறோம், மாங்காய் எல்லாமே மதிப்பு கூட்டி தான் விற்கணும். பாலை வந்துட்டு நெய்யாக்கி தான் கொடுக்குறோம். ஒரு லிட்டர் கூட பால் நாங்கள் வெளியில் விற்கிறது கிடையாது. அது மாதிரி இந்த கோழிகளும் ஃபுல்லுமே ஃப்ரீ ரேஞ்சில் மேய்ச்சல் முறை தான். இவங்க இங்கே கொஞ்சம் தான் இப்போ வந்திருக்காங்க. எல்லாம் அந்த காட்டுக்குள்ளே நிற்கிது. அதை பொறுமையாக வந்து அதுங்க இஷ்டத்துக்கு அடையும், ஓடிடும், அவ்வளோதான். இது வந்து எங்கள்கிட்ட உள்ள மாடுகள் ரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் இருக்குது, ப்ளஸ் ஓங்கோல், தார்பார்க்கரு, நம்மளோட இந்த சைடு தமிழ்நாடு குட்டை வெரைட்டிஸ், நாட்டு பசு தான். எதுவுமே எல்லாமே ஃபுல்லுமே நாட்டு பசு தான். எதுவுமே கலப்பினமோ மற்ற வகையறாவோ எதுவுமே கிடையாது. நாங்கள் என்னென்னா இந்த மண்ணுக்கு இந்த இதுக்கு எது ஒத்து வருதோ அந்த பசு தான் தேவைன்றதுனால வச்சுருந்தோம். ஆனால் இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பசுமை விகடனில் ஒருத்தர் விற்பனை பண்ணுறதா போட்டிருந்தாரு. அதை பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு நான் இவங்களை வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட இவ இவங்க வந்து ஆயிடுச்சு ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு வந்து அந்த யூட்ரஸ் வளர்ச்சி இல்லைங்கிறதுனால கன்று போடவே இல்லை. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அவர் நமக்கு எனக்கு தேவை வந்து கன்று, பால், தயிர் இதெல்லாம் போக முதல்ல கோமியமும் சாணமும் மெயினாக தேவை. அதனால சொல்லிட்டு இதை வித்தரலாம் வித்தரலாம் கூட சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எதுவும் விற்காதீங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் நோயின்னு பார்த்தா இதுங்களுக்கு இது வரைக்குமே நாங்கள் இப்போ லாஸ்ட் இயர் வந்து கோமாரி வந்துச்சு. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோமாரிக்கு நாங்கள் வேப்பிலை இந்த மாதிரி பூண்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு இது மாதிரி லேகியம் மாதிரி பண்ணி அதுங்களுக்கு சாப்பாட்டில் வாயில் கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சூரிய கூடார உலர்த்தின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்தாங்க எங்களுக்கு. நாங்கள் ஒரு மூன்றரை லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணோம். ப்ளஸ் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சப்சிடியில் வந்துச்சு. ஒரு நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு போட்டிருக்கோம். இது எதுக்காக போட்டோம் அப்படின்னா இப்போது காய்கறிகள்லாம் எங்கள்கிட்ட வருது. இதை வந்து எங் எங்களோட திட்டம் என்னென்னா எதையாக இருந்தாலும் மதிப்பு கூட்டி விற்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. ப்ளஸ் வந்து எங்களால் டெய்லி இங்கே வரதையும் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதும் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இப்போது பார்த்திங்கன்னா இதில் கொத்தரை வத் கொத்தரங்காய் வத்தல், கத்திரிக்காய், பாவக்காய், தக்காளி. தக்காளிலாம் பார்த்திங்கன்னா சூப்புக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. தக்காளி பவுடரு பியூர் சூப்பு, பியூர் தக்காளி சூப்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நாங்கள் மாட்டுக்கிட்டேருந்து பார்த்தோம்னா வெர்மி எடுக்கிறோம். அங்கே சாணத்தை அங்கே கொட்டிடுறோம். ப்ளஸ் அந்த மூணு தொட்டிலையும் தாய்ப்புழு இருக்குது. இதுலெல்லாம் ஃபுல்லாக வெர்மி. சும்மா நாங்கள் அப்படியே பெட்டாக தான் போட்டு வச்சுருக்கோம். நம்ம வெர்மியும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், மேலேயே இருக்கும் பாருங்கள், புழு தெரியுதா? இவ்வளோ சாப்பிட்றோம் கடகடன்னு. ஒரு மூணு மாதத்துக்கு ஒன்ஸு நாங்கள் எடுத்துருக்குறோம் ஒரு ஆறு டன் அளவுக்கு. ஆனால் இருக்குது இதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டன் அளவுக்கு இருக்கும் சலிச்சு எடுத்தோம்னா. நாங்கள் இப்போது இதுக்கான இது யாரும் கேட்கலங்கிறதுனால இன்னும் எடுக்காமல் இருக்கிறோம். இதுவுமே இப்போது பயோடெக் கம்பெனிக்கு நம்மளோட வெர்மியை ஃபுல்லாக கொடுக்கலாங்கிறதுனால தான் இதை ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இது சலிச்சு நாங்கள் எடுக்கலை. பசுக்கிட்டேருந்து எடுத்துக்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சாணம், இது சாணம் வெர்மி கம்போஸ்ட்டுக்காக தான் சாணத்தை எடுத்துக்கிறோம். பால் தயிர் ரெண்டுமே அதுக்கு அடுத்தபடியாக தான் வச்சுருக்குறோம். பால் கறந்தாலும் பரவாயில்ல, கறக்காட்டியும் பரவாயில்லன்னு தான் வச்சுருக்குறோம். ஆனால் மெயின் எங்களுக்கு வந்து சாணம் தான். எனக்கு இப்போது இந்த ஃபார்மை நாங்கள் எப்படி டெவலப் பண்ணோம், இதில் என்னென்னலாம் எடுத்தோம், இதில் எங்களுக்கு எவ்வளோ வரவு இருந்துச்சு, இதை வச்சு தான் இப்போது எங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி ஏக்கர் வந்து நாங்கள் பண்ணுறதுக்கு எங்களை ஒரு கம்பெனி வந்து அணுகி இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே எனக்கு என்னோடய இந்த ஃபார்ம் தான் ரொம்ப உதவியாக இருந்துச்சு. ப்ளஸ் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பான்லேருந்து ஒரு பெரிய நிறுவனம் அவங்க வந்து இந்த பயோகேஸ் வந்து இங்கே இந்தியாவில் கொண்டு வராங்க. அவங்க வந்து பயோகேஸ் அந்த கேஸு பவரு எல்லாம் எடுத்தது போக வர மீதி உள்ள ஸ்லரியை என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அந்த ஸ்லரியை எடுத்து நாங்கள் ஃபெர்டிலைசராக மாற்றலான்ற ஐடியாவையும் இப்போ கொடுத்துருக்கோம். இது எல்லாத்துக்கும் அது கொடுத்துருக்கோம். அவங்க எங்களோட சேர்ந்து செய்யறதா அவங்க வந்து இது கொடுத்துருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கர ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இவ்வளோ நேரமாக இங்கே என்னென்ன இருந்தது, என்னென்ன பண்ணோம் எல்லாமே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நாங்கள் பெரிய அளவுலலாம் இதுக்கு காசு செலவு பண்ணி விவசாயம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பெரிய நட்டம் வந்திருக்கும். அதனால் நான் ஒன்று விவசாயிகளுக்கு என்ன சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் சின்னதாக பண்ணி பார்ப்போம். ஏன்னா நாங்கள் எப்பயுமே சின்னதாக தான் பண்ணோம். காய்கறியாக இருந்தாலும் ஒரு பதினஞ்சு சென்டு பத்து சென்டு எல்லாமே அப்படி சின்ன சின்னதாக தான் பண்ணோம். பூவு ஒரு இருபது சென்டு, நெல்லுமே ஒரு முப்பது சென்ட்டு, அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் பண்ணணும், விவசாயமே பண்ணணும். அதில் நிறைய மழை காற்று புயல் இதுலலாம் அடிபட்டிருக்கு, நிறைய அடிபட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து அது எல்லாமே ஒரு பெரிய பாடம். எது எதுக்கு எந்த மாதிரி மண்ணுக்கு எது பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இது எல்லாமே இதுலேருந்து கற்றுக்கிட்டதுனால ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கொஞ்சம் சின்னதாக பண்ணுங்க. அதில் நம்மளுக்கு நல்ல ல எந்தெந்த இதில் லாபம் கிடைக்குதுன்றத பார்த்து அதுக்கப்புறம் பெருசு பெருசாக போகலாம். ஏன்னா நான் இந்த ஒரு பத்து ஏக்கரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான், பத்து ஏக்கர் இருந்துச்சு. ஆனால் வந்து ஃபுல்லுமே எல்லாத்துலேயும் அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர்லாம் நாங்கள் நெல் காய்கறி போட்டோம் அப்படிலாம் போடலை. நாங்கள் போட்டதே ஒரு பதினஞ்சு சென்டு இருபது சென்டு முப்பது சென்டு இப்படி தான் போடுவோம். இதில் எங்களுக்கு எது நல்லா, சில இடத்துல கத்திரிக்காய் வராது, வெண்டைக்காய் வராது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தவறுதல் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து தான் நாங்கள் இப்போது பெரிய அளவில் விவசாயம் பண்ணணும். பெரிய இதை வந்து விவசாயத்தை வந்து பெரிய அளவில் பண்ணணும் சார். நிறைய உணவு தட்டுப்பாடெல்லாம் வரதான் போகுது. நிறைய பேர் விவசாயத்துக்கு வரணும். அது ஆர்வமாக வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம் ஆகிறதுக்கு வழி இல்லை. நம்ம வந்து ஒரு ஆள் கண்டிப்பாக இருந்து பார்த்துக்கிட்டு பார்த்துட்ருக்கோம், பார்த்து பார்த்து செய்கிறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை எப்பயுமே பார்த்து பார்த்து செஞ்சோம்னாலே பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கலாம். பெருசாக நஷ்டம்னு ஒன்றும் இல்லை, பண்ணலாம். ஆனால் என்னோடய அனுபவத்தை பகிர்ந்திருக்கேன். ஓகே, எனக்கு vikatan ரொம்ப நன்றி சொல்லணும். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து தவறும் தீர்வுங்கிற ஒரு இதில் வந்து என்னை அறிமுகப்படுத்தினாங்க. அதுலேருந்து தான் எனக்கு வந்து நான் அதுக்கு சொல்லியிருந்த சொல்யூஷன் கேட்டுட்டு தான் ஒரு பெரிய நிறுவனம் அணுகியிருக்காங்க, இந்த ஸ்லரியை என்ன பண்ணுறதுன்னு கேட்டு. அதுக்கு விகடனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது மாதிரி என்னோட விவசாய பணியில் நிறைய பேர் ஒரு குடும்பமாக நிறைய உழை உழைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்க விருப்பப்படுறேன்.